First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோடிஜியை பற்றி, மோடிஜி அடுத்த முறை பிரதமராக இருப்பாரா இருக்க மாட்டாரா, பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? நம்ம ஏற்கனவே ஒரு வருடமாக சொல்லி கொண்டிருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி தப்பித்தவறி ஜெயித்தாலும் வருகிற தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட மோடி பிரதமராக இருக்க மாட்டார். ஏன்னா அதற்கான எல்லா வேலைகளும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு இருக்கும். அதுக்கான ஆதார வீடியோ நான் சும்மா சொல்லலை, அதற்கான ஆதார வீடியோவை நம்ம போட போகிறோம். இப்போ 2 நாட்களாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இதில் தான் இதற்கான ஃபைனல், அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இது ராமர் கோயில் திறப்புலேயே வந்து ஜியை எப்படி அவர்கள் வந்து அந்த தேங்காயை வந்து எப்படி மாற்றினாங்கன்னு சொல்லி நம்ம மட்டும்தான் அதை சிறப்பான ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அந்த தேங்காய் கைமாறினது யாருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துக்கு. சரிங்களா? இது ஒரு பக்கம் அப்படி சைலண்டாக அந்த காய் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக போட்டோம். இப்போ என்னென்னா, இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்திருக்கு, தலைவர்கள்லாம் மோடியை எப்படி டீல் பண்ணாங்க, மோடி தொண்டர்களை எப்படி டீல் பண்ணார், தொண்டர்கள் மோடி எப்படி டீல் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக வீடியோவோட பார்க்க போகிறோம், ஆதாரத்தோடு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் வந்து ராமர் கோயில் வீடியோவுக்கு ரொம்ப ஆதரவு தந்தீங்க. அந்த மாதிரி மோடி என்னென்ன செய்திருக்கிறார், ஏற்கனவே பதவி ஏற்கும்போது என்ன நடந்துச்சு, அவரை யாரை கொண்டு வந்தாங்க, இப்போ யார் கவுத்தி விட போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, பார்க்கலாமா? இப்போ 2 நாட்களாக நேற்று முன்தினமும் என்னென்னா தேசிய பொதுக்குழு கூட்டம் வந்து டெல்லியில் நடைபெற்றது. இதில் வந்து அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா, பிரதமர் என்பதற்காக மோடி அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அந்த கட்சியோட தலைவர் நட்டா, அதுக்கப்புறம் மூத்த தலைவர்கள் எல்லாமே, கட்சியோட மூத்த குழு உறுப்பினர்கள் எல்லாமே இருந்தாங்க. இதில் மோடிஜியோடைய பரம வைரியான, பரம விரோதியான, அதாவது 2014 இவரை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது என்று வாதிட்டவர் யாருன்னா நம்ம அத்வானி. அதுக்கப்புறம் முரளி மனோகர் ஜோஷி, மூத்த தலைவராக இருந்த முரளி மனோகர் ஜோஷி. அதாவது பாரதிய ஜனதா கட்சியவே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, கண்டுபிடிச்சி வளர்த்தெடுத்தது 3 பேர் தான், வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி மற்றும் அத்வானி. அப்போ வாஜ்பாய் செயலிழந்துட்டார் அந்த காலகட்டத்தில். அத்வானி சொல்வதை இவர்கள் கேட்கவில்லை, இளம் ரத்தத்தை பாய்ச்சிரோன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. முரளி மனோகர் ஜோஷி இது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் அப்போ வந்து ராஜ்நாத் சிங் தான் வந்து அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருந்தனால அவர் தலையில் அவரே மண்ணை போட்ட மாதிரியான ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, ராஜ்நாத் சிங்கை யார் யாரெல்லாம் வந்து மோடியை வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்தாங்களோ அவர்கள் பூராமே வந்து பாதி பேர் மண்ணுக்கு போயிட்டான், பாதி பேர் விண்ணுக்கு போயிட்டான்ற மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சுஷ்மா ஸ்வராஜ், நிதின் கட்கரி, அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம ராஜ்நாத் சிங்கு, இவர்களெல்லாம் வந்து மோடியை பேக்கப் பண்ணி இவரை ஒரு தலைவராக கொண்டு வந்துடலான்னு கொண்டு வந்த பாவத்துக்கு சுஷ்மா ஸ்வராஜ் வந்து அவமானப்பட்டு போய் சேர்ந்துட்டாப்புல. அது வேறு விஷயம். கொஞ்ச நாள் வெளியுறவுத்துறையில் போட்டு வச்சுருந்தாங்க டம்மியாக, அந்த மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங்கை ஒரு டம்மி பீஸாக மாற்றிட்டு நம்ம வந்து இது மாதிரி தான் சத்யராஜ் படத்தில் வர மாதிரி தான் என்ன அப்படின்னா இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்றத காட்சிகளோடு நான் போடுறேன். 2014 மோடி பிரதமர் வேட்பாளராக எப்படி அறிவிக்கப்பட்டார் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துருங்க.
इस वर्ष भी 2013 अथवा 2014 में लोकसभा के चुनाव निश्चित रूप से होंगे। इसलिए आज मैंने भारतीय जनता पार्टी के पार्लियामेंट्री बोर्ड की बैठक बुलाई थी, इसी विषय पर विचार करने के लिए कि किसे आगामी लोकसभा चुनाव के लिए प्राइम मिनिस्ट्रियल कैंडिडेट के रूप में प्रोजेक्ट किया जाए। संसदीय दल ने यह फैसला किया है कि श्री नरेंद्र मोदी को आगामी लोकसभा चुनाव के लिए प्राइम मिनिस्टर।
பார்த்தீங்களா, மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தது வந்து ராஜ்நாத் சிங், ரைட்டா? ராஜ்நாத் சிங் அறிவிக்க அப்புறம் இன்றைக்கி ராஜ்நாத் சிங்கோட நிலை என்ன அப்படின்றத இப்போ அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே இதுதான். என்ன அந்த சத்யராஜ் மணிவண்ணன் காமெடி தான் இதில் பொருத்தி பார்க்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து இவர் பெருந்தலைவர், அதாவது பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய தலைவர் யார்? ராஜ்நாத் சிங். அவர் வந்து சாதாரண ஒரு முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி என்ன பண்ணுறாரு, பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறாரு. இன்றைக்கி அவர் நிலைமையை பாருங்கள். அதாவது ஒரு மாலைங்க, மாலையை போட வர்றாங்க. இவர் ஒரு பெரிய தலைவர், மாலையை போட வர்றாங்க. யார்? மோடிஜிக்கு பெரிய மாலையாக கூட்டு வர்றாங்க. அந்த ஊர்லலாம் எப்படின்னா மாலையை கழுத்தில் போட மாட்டாங்க, அப்படி காட்டுவாங்க மாலையை, ஏன்னா மலர் வளைய மாதிரி காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி காட்டும்போது தலையை உள்ளே விட்டார் ராஜ்நாத் சிங். சரியா? விட்ட உடனே, ஏன்னா அவர் ஒரு தலைவர் தானே, பாவம் ஆசைப்பட மாட்டாரா, இவருக்கெல்லாம் முன்னாடி தலைவராக இருந்தவர். தலையை உள்ளே விட்ட உடனே டக்குன்னு மோடி அப்படி திரும்பி முறைச்ச உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, டப்புன்னு கேமரா கட் பண்ணி என்னன்னா க்ரௌடு ஷாட்டை காட்டிட்டாங்க. அந்த க்ரௌடு ஷாட் முடிஞ்சோடனே டக்கு டக்குன்னு அந்த மாலையை விலக்கி, பாவம் ஒரு சின்ன மாலைக்கு ஆசைப்பட்ட, அதாவது இவரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தவரே அவர் தான். 10 வருஷத்தில் நிலைமை எப்படி மாறி போச்சு பார்த்தீங்களா? அதே சத்யராஜ் மணிவண்ணன் காமெடி மாதிரி அந்த மாலையை எப்படி பாவம் அப்படியே பயந்து போய் டக்குன்னு கழட்டி அவருக்கே காட்டுற மாதிரி ஒரு நிலைமைக்கு, ஒரு அடிமையாக ஒரு மோசமான நிலைக்கு அவர் மாறிட்டாருன்ற இந்த காட்சியை பார்த்துருவோம்.
मोदी जी को जय श्री राम, मोदी जी को जय श्री राम, मोदी जी को जय श्री राम, मोदी जी को जय श्री राम।
சரியா? இப்போ இந்த காட்சியில் பார்த்தீங்க இல்லையா? இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, அந்த பொதுக்குழுவில் மோடிஜி பேசுகிறாரு. ஆனால் அதில் ஏஎன்ஐ கவரேஜ் ஒரு தலைவர்களை கூட காட்டலைங்க மோடி பேசும்போது. ஏன்னா லைட்டாக ஒரு 5 செகண்டுக்கு தேசிய தலைவர்கள், அதாவது முரளி மனோகர் ஜோஷிக்கு வேணுன்னே வந்துட்டார். ஏன்னா 10 வருடத்திற்கு முன்பு வந்து ராஜ்நாத் சிங்கை பார்த்து சொல்லியிருப்பார், 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வேணாம் வேணாம் வேணான்னு சொன்னீங்க, இப்போ உன்னோட நிலைமையை பார்த்தியா அப்படின்னு சொல்லி, ஏன் நிலைமையை பார்த்தியா, இப்போது நீங்களாம் சேர்ந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு துணியில் அவர் உட்கார்ந்திருந்தார். இவரை கொண்டு வந்த பாவத்துக்கு கூட இருந்த நிதின் கட்கரி அப்படியே பேசாமல் உட்காந்துருக்காரு. யாருமே மேடையில் இருக்க தலைவர்கள் மோடியோட ஸ்பீச்சை சுத்தமாக காது கொடுத்து கூட கேட்கல, ஏளனமாக அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஆனால் க்ரௌடில் வந்து பேசுகிறார். என்ன பேசினார்னா, இவ்வளோ நாள் நான் நான் சொல்லிட்டு இருந்த மோடி இப்போ இங்கேருந்து நான் சொன்னால் வேறு மாதிரி ஆப்படிச்சிருவாங்கன்றதுனால எப்படியாவது மீண்டும் பிரதமர் ஆயினும் இவங்களை ஐஸ் வச்சுன்னா அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா? எப்படிலாம் ஏமாற்றி கடைசியில் எப்படி தெருவுக்கு அனுப்பி விட்டாங்கன்னு மோடி அனுப்பி விட்டாருன்னு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க கண்டுக்கிறவே இல்லை. நாம்னு பேச ஆரம்பிச்சிட்டார். நாம் பாரதிய ஜனதா கட்சியினர் இப்படி பண்ணோம், அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம், எங்கே போனாலும் நான் பண்ணேன், நீ பண்ணேன், மோடிஜி தான் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிகிட்டு இருந்தவர் இப்போ நாம்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த காட்சியை பாருங்கள். என்னென்னா இதில் ஒரு உள்குத்து நம்ம எதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பீச்சிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நண்பர் கேட்டார், ஒரு அரசியல் நண்பர், நீங்கள் முதலமைச்சராக இருந்து விட்டீர்கள், பிரதமர் என்பது பெரிய விஷயம், அதுவும் பிரதமராகவும் ஆயிட்டீங்க, இந்த நாட்டுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சிட்டீங்க, செய்ய முடியாத காரியம்லாம் செஞ்சிட்டீங்க, அப்படி இருந்து நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ளலாமே, அப்படி அதாவது நீங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளலான்ற மாதிரியான ஒரு துணியில் கேட்டாராம். கேட்டதுக்கு இவர் சொன்னால், இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பாருங்கள்.
लेकिन साथियों, हम राजनीति के लिए नहीं, राष्ट्र नीति के लिए निकले हैं। हम तो छत्रपति शिवाजी महाराज को मानने वाले लोग हैं। जब छत्रपति शिवाजी महाराज का राज्याभिषेक हुआ तो उन्होंने ये नहीं किया कि अब तो छत्रपति बन गए, सत्ता मिल गई तो चलो उसका आनंद लो। उन्होंने अपना मिशन जारी रखा। ऐसे ही उनसे प्रेरणा लेकर के मैं अपने सुख वैभव के लिए
பார்த்தீங்களா, சத்ரபதி சிவாஜி எழுகிறார். சத்ரபதி சிவாஜி வந்து மன்னர் ஆன உடனே நான் மன்னராகி விட்டோம் என்பது அப்படியே விட்டிருந்தார் அப்படின்னா அவர் வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அடுத்து இருப்பேன்னு சொன்னால் இவங்க ஆப்படிச்சிருவாங்க, சரியா? அதனால் என்னென்னா அப்படியும் சொல்லாமல் நான் தான் இருப்பேன்ற மாதிரியும் பேசணும். சத்ரபதி சிவாஜியை வந்து ஒரு உதாரணத்துக்கு இழுத்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் இந்திய நாட்டு குழந்தைகளுக்காக என் வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிறேன். அதாவது இந்திய நாட்டு குழந்தைகளுக்காக இவர் தியாகம் பண்ணிகிட்டு இருக்காராம். அவர்களை வந்து மேம்படுத்தி கொண்டு வந்து மிகப்பெரிய, அதாவது இப்போ 40 வயசுக்கு மேலே இருக்கவங்கலாம் நல்லா ஒரு வழிக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் 5-10 வருஷத்தில் அவன் 50 வயசு ஆயிரும், பதவி விட்டு போகணும். குழந்தைகளுக்கு போயிட்டார். ஏன்னா குழந்தைகள் அதெல்லாம் வளர்ந்து வர்ற வரைக்கும் இவர் காப்பாற்றுவாராம், இவர் அந்த குழந்தைகளுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காராம் அப்படின்னு ஒரு வடையை சுட்டார். இது பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கோடி பெண்களை லட்சாதிபதி ஆக்கியிருக்காராம். 1 கோடி பெண்களை லட்சாதிபதி ஆக்கியிருக்கான்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டுருங்க.
10 करोड़ बहनों को जोड़ा, हमने 1 करोड़ बहनों को लखपति दीदी बनाया। खादी को जो फिर से नया जीवन मिला है।
நமக்கு தெரிஞ்ச யாராவது லட்சாதிபதி ஆயிருக்காங்களா நம்ம ஊரில்? மோடி சொல்லி 1 கோடி பெண்கள் லிஸ்ட்டில் நம்ம தமிழ்நாட்டில் யார் இருக்காங்களான்னு நம்ம கேட்டு சொல்லுங்கள். பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டில் ஏதாவது கிராமத்தில் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், அதை நம்ம போட்டுடலாம். அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் சொல்கிறாருங்க, மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், வரும், வந்து இன்னும் பல சாதனைகளை இந்த மக்களுக்காக இந்த நாட்டுக்காக செய்யும், அதற்காக நாம் இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்றார். பாடுபட்டுக்கிறேன்னு அவரை சொல்லலை, பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா முதல்லலாம் நான் சொன்னார், பிரதமர் தூங்க மாட்டார், 18 மணி நேரம் உழைக்கிறாருன்னு அவரை சொல்லிட்டு இப்போ சீட்டு தர மாட்டாங்க, சீட்டு கூட தராமல் கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா இப்படிலாம் வடையை சுட்டு என்ன பண்ணியிருக்காரு என்னென்னா, நாம் பேசியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க உழைக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் உழைக்கிறாங்க, அப்படி உழைச்சி உழைச்சி தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரினா ஒரு பில்டப்பை கொடுத்து மீண்டும் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு. அதில் இன்னொரு விஷயம் சொன்னார், இது பதவி ஆசைக்காக நான் சொல்லவில்லை, அரசியலில் பார்த்தீங்கன்னா பதவின்னு பார்க்கலாம், ஆனால் இந்த தேசத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம எல்லாம் உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு வடையை சுட்டார். எந்த வடையை சுட்டாலும் சரி இவர்கள் எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. என்னென்னா, மகனே உம்மை பயன்படுத்தி, ஏன்னா உன்னுடைய பப்ளிசிட்டியை பயன்படுத்தி பிரச்சாரத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்றுவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்கனவே 2000 அது திருப்பி அந்த வீடியோவை போடுறேன், அதை நீங்கள் பார்த்துருங்க. மோடி அறிவிக்கப்பட்ட போது என்ன பண்ணார் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்ன்றதை மீண்டும் போடுறேன், பார்த்துருங்க.
संसदीय दल ने यह फैसला किया है कि श्री नरेंद्र मोदी को आगामी लोकसभा चुनाव के लिए प्राइम मिनिस्टर।
பார்த்தீங்களா? இதே மாதிரி தேர்தல் முடிந்த பின்னர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட போபவரை அறிவிக்கப் போபவர் நட்டா. நட்டாவும் யாருன்னா மோடி ஆள் தான். நட்டா வந்து அதே நேரத்தில் RSSும் பிஜேபியும் சொல்கிறத தாண்டி நட்டா ஏதாவது செஞ்சால் நட்டாவை நட்டா போட்டான்னு ஆக்கிடுவாங்க. அதனால தான் நட்டாவை மட்டும் கையில் போட்டு வைத்திருக்கிறார் மோடி. சரியா? அவரோட ஆள் தான் அவரும். இவரும் வந்து அவருடைய சின்னஜி இருக்கார், அவர் 2 பேரும் சேர்ந்து நியமித்தது தான் நட்டா. எனவே இந்த ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலாக இருக்குது பிஜேபி. மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய உள்கட்சிக்குள்ளே பயங்கரமான போர் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது முடிகிறதுக்குள்ளே நட்டாவை வச்சு இவங்க ஆள் தான் நட்டாவை வச்சு அவங்க கண்ணை குத்தணும்னு பார்க்குறாங்க. மோடிக்கு அடுத்த டைம் வந்து பிரதமர் வேட்பாளரை கொடுக்கக்கூடாதுன்னு. அப்படி கொடுக்கல யார் யார் இருக்கானா அவனை பூரா காலி பண்ணணுன்ற ஒரு ஸ்டைலில் அவர் போயிட்டுருக்காரு. தன்னை அறிவித்தவரையே வந்து மட்டம் தட்டி அவருக்கு ஒரு மாலையை சுற்றி கழுத்தை சுற்றி காமிச்சிட்டாங்கன்னொடனே முறைச்சி அந்த மாலையை வாங்கி அவர்களுக்கும் ஆப்படிச்சிருக்காரு. இப்படி பல்வேறு உள்கட்சி பூசல், ஒரு பக்கம் RSS மோதல் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எனவே இந்த தேர்தல் எப்போதும் வழக்கம் போல உள்ள தேர்தலாக இருக்காது என்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பிரதமராக மோடி இருக்க மாட்டார், இருக்க மாட்டார், இருக்க மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த போரில் வெற்றி பெற்று மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால், மோடி வந்து மீண்டும் பிரதமர் ஆனார்னு வச்சுங்களேன், அது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கும் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.